வணக்கம். தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் மீது ஒரு அவதூறு மிக கடுமையாக இணையதளங்களிலே பரவிக்கொண்டிருக்கு. அதாவது அவர் ஒரு பெண்ணோடு பழகியதாகவும் அந்த பெண்ணை இப்போது அவர் கைவிட்டு விட்டதாகவும் அதனால் ஒரு பெரிய பிரச்சனை எழுந்து ஒரு பெரிய முரண்பாடு அந்த பெண்ணுக்கும் அவருக்கும் ஏற்பட்டு விட்டதாகவும் ஒரு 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 ஃபோன் உரையாடலை வெளியிட்டு இடும்பாவனம் கார்த்தியின் மீது கல்லெறிந்திருக்கிறார்கள். உண்மையாக நடந்தது என்ன? நான் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை ரொம்ப நெருக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள், எங்கள் ஊர் பையன். தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு பெண்ணோடு வந்து அவர் வந்து பழகி இருக்கிறார். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பழகிற போது பல முரண்பாடுகள் ஏற்படும். சண்டை போட்டுக்குவாங்க, பிரிஞ்சு இருப்பாங்க, பேசாமல் இருப்பாங்க, அதுக்கப்புறம் திரும்ப சேர்ந்துக்குவாங்க. இப்படி பல பிரச்சனைகள் வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பழகிற போது சாதாரணமாகவே வந்து ஏற்படும். பிரேக்கப் ஏற்படும், அப்புறம் திரும்ப சேர்ந்துக்குவாங்க, இப்படியெல்லாம் பலது நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதங்களுக்கு முன்னாடி அவருக்கும் அவர் பழகி கொண்டிருந்த அந்த பெண்ணுக்கும் ஒரு சின்ன முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. அதாவது அந்த பெண் வந்து இவருடைய அனுமதி இல்லாமல் முகநூலில் ஏதோ பதிவு போட்டார், ஏதோ ஃபோட்டோவை போட்டாங்களோ ஏதோ ஒரு பதிவை போட்டாங்க. அதுக்காக இவர் வந்து அந்த பொண்ணு மேலே கடுமையாக வருத்தப்பட்டிருக்காரு. அது அவங்களுக்குள்ள பர்சனலாக நடந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே அது சரியாகி போய் இப்போ அவர்கள் நண்பர்களாக தான் அவங்க இருக்காங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களுக்கு முன்பு நடந்த ஒரு ஊடலை, ஒரு முரண்பாட்டை, ஒரு சின்ன சண்டையை பதினோரு மாதங்களுக்கு அப்புறமா அதை வெளியிட்டு என்னமோ நேற்று நடந்த சண்டை போல அதை இணையதளங்களில் பரப்பி தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் மீது ஒரு அவதூறை பரப்பி அவரை அவருடைய புகழுக்கு, அவருடைய அந்த நல்ல பேருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு முயற்சி செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுவும் இது எப்படி இந்த இந்த இது அந்த பெண்ணும் தம்பி இடும்பாவனம் அவர்களும் பேசிக்கொண்ட செய்தி அப்படின்னா இது எப்படி வந்து வெளியில் வருது அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அந்த அந்த பெண்ணு தனக்கு வேண்டிய நண்பர் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி வந்து எனக்கும் இடும்பாவனத்துக்கும் சண்டை வந்துருச்சு, அவன் சண்டை வந்தோன்னே அவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த என்ன சண்டை அப்படின்னு பேசுகிற போது அந்த சண்டையை அவங்க அனுப்பி வைக்கிறாங்க.
அந்த நண்பர் என்ன செஞ்சிருக்காரு, இந்த மாதிரி இடும்பாவனம் கார்த்திக் வந்து இப்படி செய்கிறான் அப்படின்னு சொல்லி கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேருக்கு இந்த ஆடியோவை அனுப்பி வச்சுருக்காங்க. அப்படி தான் இது வந்து மதிப்புக்குரிய தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களோட அவர்களோட கவனத்துக்கு இது போயிருக்கு. இப்போ அவங்க எல்லோரும் கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, இல்லை இல்லை அது அப்போவே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அது அப்போவே சரியாகி முடிஞ்சிருச்சு. இப்போ சாட்டை துரைமுருகன் அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கடைசி நாள் அன்னைக்கு அவர் வந்து பேசுகிறார். அப்படி பேசுகிற போது மேற்கோள் காட்டி பேசுகிறார். தமிழ் மண்ணுக்காக உழைத்த, தமிழ் மக்களுக்காக உழைத்த யாருக்கும் வந்து தனிப்பட்ட பாடல்கள் கிடையாது. ஆனால் மக்களை ஏமாற்றி, தமிழர்களை தமிழன்னு சொல்லி ஏமாற்றி இங்கே வந்து அரசியல் செய்த கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை மேற்கோள் காட்டி அவர் வந்து பேசினார். அதுக்கு உடனே அவர் மேலே வந்து வழக்கை போட்டு அவங்க இந்த தமிழக அரசு அவரை கைது செஞ்சுது. இது ஒரு சிவில் வழக்கு, மேற்கோள் காட்டின வழக்கு. இதை வந்து நீங்கள் வந்து கிரிமினல் வழக்கை கன்வெர்ட்டே பண்ண முடியாது. ஆனால் அவர் மேலே வந்து வழக்கை போட்டு அவரை கைது பண்ணி கொண்டு போய் நீதி அரசர்கிட்ட நிறுத்தினா நீதி அரசர் கேவலமாக வந்து காவல்துறையினரை திட்டி, சட்டமும் தெரியாது ஒன்றும் தெரியாது, எதை வந்து எப்படி வழக்கு போடணுங்கிறதும் தெரியாதுன்னு சொல்லி அந்த தள்ளுபடி பண்ணி விரட்டி விட்டாங்க. இப்போ இந்த வழக்குக்கும் சாட்டை துரைமுருகன் அவர்களோட கைபேசிக்கு என்ன தொடர்பு இருக்குது? அவருடைய கைபேசியை கைப்பற்றி இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் கொடுக்கல. அந்த கைபேசியில் இருக்கக்கூடிய கா அந்த இந்த உரையாடல்கள் இருக்குல்ல, உரையாடல் பதிவுகள் எல்லாம் இருக்குல்ல, இதையெல்லாம் எடுத்து யாரெல்லாம் சாட்டை துரைமுகனுக்கு துரைமுருகனுக்கு விரோதமாக இருப்பவர்களோ, நாம் தமிழர் கட்சியை கடுமையாக யாரெல்லாம் விமர்சிப்பார்களோ அவர்கள்கிட்ட கொடுத்து இது ஒன்று ஒன்றா வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு ஈனத்தனமான செயலா இல்லையா? நான் கேட்குறேன். ரெண்டு பேரோட தனிப்பட்ட உரையாடல் அது, ஒரு ஆணும் பெண்ணுமான தனிப்பட்ட உரையாடல். நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆணும் பெண்ணும் பழகிட்டு இருக்காங்கன்னா ஒரு நாளைக்கு முந்நூறு சண்டை வரும் அவங்களுக்குள்ள, தொட்டதுக்கெல்லாம் முரண்பாடு வரும். அப்புறம் அது ஒரு பத்து நிமிஷத்தில் சரியாயிரும், ஒரு நாளில் சரியாகும், ரெண்டு மூணு நாளில் சரியாகும். அது அப்படி தான் வந்து இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எத்தனையோ பேர் காதலிக்கிறாங்க. காதலித்தவர்கள் அனைவரும் காதலித்தவர்களையே திருமணம் செய்து கொண்டார்களா? நான் கேட்குறேன். காதலித்த அந்த பெண் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தால் இப்போ இந்த நிமிடம் என்னுடைய பேச்சே வேற மாதிரி இருந்திருக்கும். காதலித்த அந்த பெண் இந்த குற்றச்சாட்டை கடுமையாக மறுக்கிறார்.
இணையதளங்களில் அந்த பெண்ணுடைய மறுப்பு செய்தி கடுமையாக வந்துகிட்டு இருக்கு. எங்களுடைய நட்புக்கு களங்கம் ஏற்படுத்துவதற்காக, நாம் தமிழர் கட்சியை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக, இடும்பாவனம் கார்த்திக் என்கிற ஒரு போராளியை இழிவு செய்ய வேண்டும் என்பதற்காக என்னை வந்து என்னை முன்னிறுத்தி கொச்சைப்படுத்துவதை நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணே வந்து மறுத்து இருக்கிறாள். அப்படிங்கும்போது இதில் வந்து திரும்ப திரும்ப இதை பற்றி பேசி இழிவு செய்வதற்கு என்ன இருக்குன்னு நான் வந்து கேட்குறேன். அப்போ ஒரு சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சு சம்பந்தமே இல்லாமல் அவருடைய செல்போனை கைப்பற்ற வேண்டிய தேவை என்ன இருக்குது? அந்த வழக்குக்கும் செல்போனுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நான் கேட்குறேன். ஒரு தொடர்பும் இல்லை. ரெண்டாவது வந்து சமீப காலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு, குறிப்பாக இந்த ஐடி விங்கு இருக்குது பாருங்கள், திமுகவோட ஐடி விங்கு, அது ஒரு கேவலமான வேலையை அது செய்யுது. சவுக்கு சங்கர் அவர்களை நீங்கள் கைது செஞ்சீங்க. எதுக்காக கைது செஞ்சீங்க? காவல்துறையில் இருக்கிற பெண்களை அவர் இழிவாக பேசிட்டாருன்னு கைது செஞ்சீங்க. நாங்கள் அதை அந்த கைதை ஏற்கிறோம், அதை நான் வந்து வரவேற்கிறோம். பெண்களை இழிவாக பேசியிருக்க கூடாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுனீங்க? அதுக்கு முன்னாடி அவருடைய அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களை எல்லாரையும் பெண்களை முன்வைத்து அவர்கள் எல்லாரையும் வந்து மிரட்டுனீங்க, கைது செஞ்சீங்க. அங்கே லியோன்னு ஒரு தம்பி வேலை செஞ்சார். அந்த தம்பி யாரோ ஒரு பொண்ணை வந்து விரும்புவதாகவும் அந்த பொண்ணை முன் வச்சு அந்த பொண்ணை வந்து வழக்கு கொடுக்க வச்சு அந்த வழக்கின் அடிப்படையில் காவல்துறையினர் அவரை தேடிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அவரை கைது செய்ய போய் இப்படி வந்து அவர் மேலே ஒரு வழக்கை போட்டிங்க. அதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் அவர்களை கைது செஞ்சு காவல்துறைக்குள்ள வச்சு அடித்து அவர் கையெல்லாம் உடைச்சிங்க, எல்லாம் செஞ்சீங்க. ஆனால் அதையும் தாண்டி என்ன செய்கிறீங்கன்னா, அவருக்கு ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்துச்சு, அவருக்கு ஒரு ஒரு பெண்ணை வந்து வாழ்ந்தார், அந்த பெண்ணுக்கு வந்து வீடு வாங்கி கொடுத்தாரு, அது பண்ணார், இது பண்ணாருன்னு அதை கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து அவரை இழிவுபடுத்தினீங்க. அதுக்கப்புறம் மதிப்புக்குரிய நண்பர் மாரிதாஸ் அவர்கள் அவங்க என்ன செஞ்சாங்க, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஒரு பெண்ணை அவரை கைது செஞ்சீங்க. எது கைது செஞ்சீங்க? சவுக்கு சங்கரை நேர்காணல் செய்தார் என்பதற்காக ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது பண்ணீங்க. கைது பண்ணி அந்த வழக்குக்கு சம்பந்தமே இல்லாமல் ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட வீட்டை ஜப்தி பண்ணீங்க. அவருடைய அலுவலகத்தை போய் சோதனையிட்டு அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கேமராக்களையும் எடுத்தீங்க. அவரோட கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போனீங்க. இந்த அவர் மீது போடப்பட்ட வழக்குக்கும் அவர் ஆஃபீஸில் இருக்கிற பொருட்கள்லாம் தூக்கிட்டு போனதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சொல்லுங்கள். இப்போ நண்பர் மாரிதாஸ் அவர்கள் அவர் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சு அவரை வந்து இழிவு செஞ்சீங்க. என்னது, அவருக்கு ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்குது அப்படின்னு. அப்போது மொத்தத்துக்கு திமுக ஒரு இழிவான வேலையை தொடர்ச்சியாக செய்யுது. அது என்னன்னா, யாரை இவர்கள் வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை கொண்டு போய் நிறுத்திடுறது, பொம்பளைங்களை முன் வச்சு இழிவு செய்ய முயற்சி செய்கிறது. இப்போ சமீபத்தில் கூட பாருங்களேன், மதிப்புக்குரிய சுபவீரபாண்டியன் அவர்கள் அண்ணன் சீமானை பற்றி பேசும்போது கூட அவர் நேரடியாக வாதத்துக்கு கூப்பிடுறாரு. நான் எதுக்கு போகணும், எங்க ஒரு ஒரு பெண்ணை பேரை குறிப்பிட்டு அந்த பொண்ணை அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ பெண்களை முன்வைத்து பின்னால ஒளிஞ்சிக்க முயற்சி பண்ற இந்த திமுகவினுடைய இந்த செயல்பாடு ரொம்ப வந்து ஆக்வர்டாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, இது ரொம்ப கேவலமாக இருக்குது. கருத்தியலை கருத்தியலை எதிர்கொள்ளுங்க, கருத்துக்களை கருத்தாக எதிர்கொள்ளாமல் இது போல் வந்து ஒரு ஒருத்த ஒருத்தனுடைய தனி மனித சுதந்திரத்துக்குள்ளே போய் அவன் செல்ஃபோனில் இருக்கிற பதிவெல்லாம் திருடி அதை வெளியிட்டு அவனை இழிவு செய்வதற்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு. இது இது வந்து வன்மையாக வந்து கண்டிக்கத்தக்கது. புரி உங்களுக்கு? ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மரணம் வந்து இன்றைக்கு வந்து பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது குறித்து தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் விமர்சிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்க. உடனே இடும்பாவனம் கார்த்திக்கை இழிவுபடுத்தணும், இடும்பாவனம் கார்த்திகை கேவலப்படுத்தணும், அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த நற்பெயரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்ய வேண்டாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அவர் நேசித்த அந்த பெண்ணும் அவரும் நட்போடு இருக்கிறார்கள். அவரும் அந்த பொண்ணும் இடும்பாவனம் கார்த்திக் மேலே இது வரைக்கும் எந்த குற்றச்சாட்டையும் முன் வைக்கல. அந்த ஆடியோவை வெளியிட்டவர்களை கண்டித்து அந்த பெண் கருத்து தெரிவித்த பிறகு எல்லாரும் வாயை மூடிட்டு பேசாமல் போகணும் அப்படின்னு தான் வந்து நான் எனது தனிப்பட்ட கருத்தாக நான் வந்து பதிவு செய்கிறேன்.